வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, பிப்ரவரி 10 பிறவி தொடர்பு என்பது பற்றி இன்று சிந்திக்க சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில். உயிரை பற்றி நிறைய கற்பனை கதைகள் இங்கே உண்டு. உயிர் பிரிந்தவுடன் அந்த உயிர் இன்னொரு உடலிலே போய் புகுந்து கொண்டு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்பது போல ஒரு கதை உண்டு. அப்படி என்றால் உலகம் பிறந்தது முதல் மக்கள் தொகை ஒரே அளவில் தானே இருக்க வேண்டும். ஒரே உயிர் தான் இன்னொரு உடலிலே வருகிறது என்றால் அதே அளவில் தான் மக்கள் தொகை இருக்க வேண்டும் என்கிற கேள்வி எழுப்புவார்கள். உண்மைதானே? அப்படி என்றால் அருட்தந்தை அவர்கள் இதற்கான விளக்கத்தை விஞ்ஞானபூர்வமாக அறிவியல் பூர்வமாக சொல்கிறார். பாருங்கள், விளக்கு எரிகிறது, அதன் மூலமாக வெப்பம் வருகிறது, வெளிச்சம் வருகிறது. விளக்கு நின்று விட்டால் என்னவாகும் என்ற கேள்வி எழுப்பினால், விளக்கு நின்று விட்டால் அந்த விளக்கிலிருந்து எழுந்த ஒளி அல்லது வெளிச்சம், வெப்பம் சுற்றியுள்ள அதனுடைய தொடர்புடைய அணுக்களில் இது பிரதிபலித்துக் கொண்டிருக்கும் கொஞ்ச காலம். மீதி உள்ள அந்த வெப்பமோ வெளிச்சமோ வெட்ட வெளியோடு கரைந்துவிடும், அவ்வளவுதான். அதே போலத்தான் ஆற்றிலே நீர் வருகிறது, நீர் சென்று விடுகிறது, புதியதாக நீர் வருகிறது. ஒரே நதியில் நான் கால் நனைப்பதில்லை என்று ஒரு ஜென் கவிதை எனக்கு நினைவுக்கு வருகிறது. குளிப்பது என்னமோ ஒரு நதியில் என்று போல இருக்கும் நமக்கு, ஆனால் ஒரே நதி அல்ல அது. அந்த சற்று முன்னர் கால் நனைத்த அந்த நீரானது விலகி சென்றிருக்கும், புதிய நீர் வந்து கொண்டே இருக்கும் என்பது போல இந்த உடலிலே உயிரானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த இயக்கத்தின் மூலமாக உடலிலே இரத்த ஓட்டம், வெப்ப ஓட்டம், காற்றோட்டம் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதன் மூலமாக காந்த அலைகள் தொடர்ந்து உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கிறது. உயிர் ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்தவுடன் நின்று விடுகிறது என்று வைத்துக்கொண்டால் அதற்கு பிறகு அதனுடைய செயல் பகுதி செயலற்றதாக மாறிவிடுகிறது. அப்படி மாறுகிற போது அதில் எழுந்த காந்த அலைகள் சுற்றியுள்ள தொடர்புடைய அணுகளில் கொஞ்ச காலம் பிரதிபலிக்கிறது, பிரதிபலிக்கும். மீதி உள்ளது என்னவாகும் என்றால் அது வெட்ட வெளியோடு கரைந்து விடும். மற்றபடி பிறவி தொடர்பு என்பதெல்லாம் விந்து நாதம், நாதம் விந்து சேர்க்கையால் தான். ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் பிறவி தொடர்பு என்பது இருக்குமானால் அது தாய் தகப்பன் மூலமாகத்தான் நடக்க முடியும். அதுவேதான் அவர்கள் மூலமாக தான் முற்பிறவி பின்னால் வருகிற பிறவி என்பதெல்லாம் இருக்கும் என்று அருமையாக தருகிற அந்த விளக்கத்தை தத்துவஞானி அழகாக தருகிறார் என்பதனை உங்களிடத்தில் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.